மூதுரை என்பது ஔவையார் இயற்றிய ஒரு நீதி நூல் ஆகும். இது பழமையான அறக்கருத்துக்களைக் கொண்டிருப்பதால் இது மூதுரை (முதுமை + உரை) என அழைக்கப்படுகிறது. இதற்கு வாக்குண்டாம் என்ற இன்னொரு பெயரும் உண்டு. இந்நூலில் கடவுள் வாழ்த்து மற்றும் 30 வெண்பாப் பாடல்கள் அமைந்துள்ளன. ஒவ்வொரு பாடலும் ஒரு தனிக்கருத்தை வலியுருத்துகிறது. மூதுரை ஏன் முக்கியமானது? பழமையான அறக்கருத்துக்கள். மூதுரை பண்டைய தமிழர்களின் வாழ்க்கை முறை, அவர்களது நெறிமுறைகள் மற்றும் சமூகக் கண்ணோட்டம் பற்றி நமக்கு பல தகவல்களைத் தருகிறது. வாழ்க்கைக்குத் தேவையான உபதேசங்கள், நல்லொழுக்கம், கல்வி, கடவுள் நம்பிக்கை, சமூக நல்லிணக்கம் போன்ற பல்வேறு வாழ்க்கைத் துறைகளில் நமக்கு வழிகாட்டுகிறது. தமிழ் இலக்கிய செல்வம் தமிழ் இலக்கணத்தின் ஒரு முக்கியமான பகுதியாகும். இதன் எளிமையான சொற்கள் மற்றும் தெளிவான கருத்துக்கள் பல தலைமுறைகளாக மக்களை கவர்ந்து வருகின்றன. கடவுள் வாழ்த்து. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கை யான்பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. கருத்து: பூக்களைக் கொண்டு சிவந்த மேனி உடைய விநாயகரது பாதங்களைத் துதிப்பவர்களுக்கு வாக்குத் திறமையும் நல்ல மனமும் பெருமலரை உடைய லட்சுமியின் கடாட்சமும் நோயற்ற வாழ்வும் கிடைக்கும்.